பதவியிலிருந்து ஓய்வு பெற்று செல்லும் நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவின் சேவையை பாராட்டும் நிகழ்வு ஒன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
பொருளாதார நெருக்கடியின் பின்னர் நாட்டின் பொருளாதாரத்தை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்து பொருளாதார வெற்றியை அடைந்து கொள்வதற்கு மஹிந்த சிறிவர்தன ஆற்றிய சேவையை இதன்போது ஜனாதிபதி பாராட்டினார்.
මම දැක්කා ඉතාමත් කම්පන ලක්වන ප්‍රවෘත්ති ජයවර්ධනපුර රෝහලේ. කොතන සමාජය තියෙන්නේ? ඉතාමත් වටිනාකම්
நான் அதிர்ச்சி அடைந்த செய்தியொன்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் பதிவானது. சமூகம் இன்று எந்த நிலைமைக்குள்ளாகியுள்ளது? மிகவும் கௌரவமான பதவியை வகிப்போரும் திருட்டுத்தனமாக மருந்தினை விற்பனை செய்துள்ளனர். எனவே இந்த சமூக பொருளாதாரத்தை மாற்றியமைத்து முன்னோக்கி பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். மஹிந்த சிறிவர்தன எமக்கு வழங்கிய முன்னுதாரணம் மிகவும் முக்கியமானது. மத்திய வங்கியின் தங்க கையிருப்பினை விற்பனை செய்யும் போது அவருக்கு ஏற்பட்ட வேதனையை அவர் எனக்கு தொடர்பினை ஏற்படுத்தி கூறினார்.
මහ බැංකුවේ රත්තරන් සංචිත රන් සංචිත විකුණ විකුණ යන වෙලාවේදී එතුමාට ලැබුණු වේදනාව.
இந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வர முடியும் என்று அவர் கூறினார்.
ඒ අර්බුදයේම ගිලිමින් පාවෙමින් ඒකම තල්ලුවක් දෙමින් ජීවත් වෙන්නත් පුළුවන්.
இந்த நெருக்கடியை தவிர்ப்பதற்கு போராட முடியும் என்று கூறினார். அந்த முயற்சி வெற்றி பெறவும் முடியும், தோல்வியடைய முடியும்.
එම අර්බුදය ඇතිවීම වැළැක්වීම සඳහා පොරබදන්නත් පුළුවන්.
எனினும் மனச்சாட்சியின்படி தன்னிடம் ஒரு திட்டம் இருப்பதாகவும் அதற்காக போராடுவதாகவும் கூறினார்.
සාර්ථක වෙන්න පුළුවන්, අසාර්ථක වෙන්න පුළුවන්. හැබැයි තමන්ගේ හෘද සාක්ෂියට සැලසුමක් තියෙනවා. මම මේ වෙනුවෙන් පොරබදපු පුද්ගලයෙක්.
மஹிந்த சிறிவர்தன அதற்காக போராடியதாக நான் நினைக்கின்றேன்.
මම හිතන්නේ මහින්ද සිරිවර්ධන ඒ වෙනුවෙන් ඒ නිසා මම හිතනවා අපේ රාජ්‍ය සේවය පිළිබඳව කල්පනා හැම වෙලාවෙම අයහපත් දේ වෙනුවෙන් පොරබදමු.
எனவே எமது அரச சேவை தொடர்பில் நாம் அதிகம் சிந்திக்க வேண்டும். தீய விடயங்களை தவிர்ப்பதற்காக போராடுவோம். சிறந்த விடயங்களை உருவாக்குவதற்காக தலையிடுவோம். இங்கெடுக்கின்ற தீர்மானங்களுடன் எந்த வகையிலும் தொடர்புபடாத ஒரு சமூகம் இறுதியில் துன்பத்தை எதிர்நோக்கியது.
යහපත් දේ නිර්මාණය කරමු. මේ මොහොතේ අපි ගන්න තීන්දුව තීරණ මේ තීන්දුවට කිසිසේත්ම සම්බන්ධ නොවන ප්‍රජාවක් ඒ අහිතකර ප්‍රතිවිපාක භුක්ති විඳින රාජ්‍ය සේවයේ පුරවැසියාට තියෙන කිසිදු සබඳතාවයක් නෑ.
கடவுச்சீட்டு வரிசையில் இருக்கும் ஒருவருக்கும் அலுவலகத்தில் அறையில் இருக்கின்ற அதிகாரிக்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பு என்ன? கடவுச்சீட்டு வரிசையில் இருக்கும் போது சிரமமின்றி சேவையினை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
පුරවැසියාට හොඳින් ලැබෙන යාන්ත්‍රණ තියෙනවා.
வைத்தியசாலைகளில் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது.
පාස්පෝර්ට් වල ඉන්න පුරවැසියයි කාමරේ ඉන්න නිලධාරිය අතර තියෙන අන්තර් සබඳතාවය.
அதற்காக நாம் நிதி ஒதுக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
ඒ පිළිබඳ කම්පනයක් සබඳතාවය අපි හදන්න.
மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு நிதி ஒதுக்கியுள்ள போதிலும் வைத்தியசாலைகளில் மருந்துகள் இல்லை என்று மறுபுறம் அவர் எனக்கு கூறினார்.
ඔවුන් එහෙම රස්තියාදු නොවිය යුතුයි. සබඳතාවය අපි හදන්න. රෝහල් වල ඖෂධ හිඟ නොවිය යුතුයි.
இன்றும் கூட சில மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருக்கின்றது.
ඒ සඳහා අවශ්‍ය මුදල් ප්‍රතිපාදන අපි හැබැයි එතුමා අනිත් පස්සේ මට කිව්වා වෛද්‍ය ඖෂධ වෙන නැත්නම් මුදල් ගන්න.
நிதியை அடிப்படையாக வைத்து மாத்திரம் மருந்து தட்டுப்பாடு ஏற்படுவதில்லை. நிதி இருந்தாலும் மருந்தினை கொள்வனவு செய்வதற்கான கட்டமைப்பு மற்றும் அதில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் எனக்கு தெரியும்.
අද අපිට සමහර ඖෂධ. හැබැයි ඔවුන්ගේ තියෙන මුදල්මය ප්‍රශ්න මම මුදල් තියෙනවා.
எனவே அரச சேவை முன்னுதாரணமான சேவையாக பொறுப்புடன் செயற்பட வேண்டும்.
හැබැයි මිලදී ගැනීම යාන්ත්‍රණය ඒ අතර තියෙන කාර්යය ඒවා අතර තියෙන විශාල භීෂණයක්.
அரச ஊழியர் ஒருவருக்கும் பிரஜை ஒருவருக்கும் இடையிலான தொடர்பினை அவர் நன்கு அறிந்து கொண்டு செயற்பட்டார்.
ඒ නිසා මම අපේ රාජ්‍ය සේවයට ආදර්ශයක් ලබා දිය හැකි රාජ්‍ය සේවයේ වගකීම, රාජ්‍ය සේවයේ
அவ்வாறு நடந்திருக்காவிட்டால் இந்த நெருக்கடி முடிவுக்கு வந்திருக்காது. சிலர் சூதாட்டம் போன்று பொருளாதாரத்தை முகாமித்துவம் செய்தனர். அவ்வாறல்ல, சிறந்த திட்டத்துடன் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
රාජ්‍ය සේවකයා සහ පුරවැසියා අතර තියෙන බැඳීම, පුරවැසියා වගකීම පිළිබඳව සියල්ල පිළිබඳව ආර්ථිකය කියලා කල්පනා කරපු යුගයක් තිබුණා.
எனவே அவர் எமது நாட்டின் பொருளாதாரத்தை சிறந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
ඒ වගේ නරකම ප්‍රතිවිපාක වලට අපි මුහුණ දීලා තිබුණා. ඒ නිසා ආර්ථිකය කියලා කියන්නේ ඒ ඒ මොහොතේ කොළ සෙල්ලම් කරන එක නෙවෙයි, නිශ්චිත දැක්මක් සැලැස්මක් සහිතව අඛණ්ඩව මෙහෙයවීම. ඉතින් ඒ සඳහා එතුමා මේ පරිවර්තනය මම හිතන්නේ අපේ රටේ ආර්ථිකයට ගෙනත් දීලා තියෙනවා.
நிதி அமைச்சின் செயலாளராக பதவி வகித்த மூன்று வருடங்களும் தனது தொழில்துறை வாழ்வில் மிக முக்கியமான சந்தர்ப்பம் என இங்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த சிறிவர்தன கூறினார்.
අර day to day fire fighting කියලා. එහෙම තමයි තිබුණේ. උදේ ටික ගෙවන්නේ කොහොමද?
Day to day fire fighting போன்றே அந்த நாட்கள் இருந்தன. மாலையில் எவ்வாறு பணத்தை செலுத்துவது, அடுத்த நாள் எவ்வாறு பணத்தினை செலுத்துவது என்ற பதற்றம் இருந்தது. அனைத்து அழுத்தங்களுக்கு மத்தியிலும் நாங்கள் பணியாற்றினோம். உடல் ரீதியாக அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இரத்த கட்டி ஒன்று சிக்கி நான் அதிகளவில் நோய்வாய்ப்பட்டாலும் கூட எனது தொழிலை நான் கைவிடவில்லை. திரைசேரியில் அதிகாரிகள் சுதந்திரமாக பணியாற்றுவதற்கு தேவையான சூழலை உருவாக்க நான் தொடர்ந்து முயற்சித்தேன்.
පරිසරයක් නිර්මාණය කරන මා නිතරම වෙහෙස.
நாட்டின் பொருளாதாரத்திற்கு என்ன நடந்தது, அது தொடர்பில் மஹிந்த சிறிவர்தன தெளிவூட்டினார்.
අපේ රටේ පහුගිය කාලේ රාජ්‍ය මූල්‍ය විනය දැඩි ලෙස පිරිහීම තමයි මේ රටේ තියෙන මේ ඇතිවෙච්ච අර්බුදය සහ
கடந்த காலங்களில் எமது நாட்டின் அரசு நிதி பாவனை தொடர்பிலான ஒழுக்கம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாட்டினை பொருளாதார ரீதியில் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் நிதி அமைச்சு என்ற ரீதியில் நாம் முன்னெடுத்தோம். இந்த மூன்று வருடங்கள் இந்த பதவி வகித்தமை எனது முப்பத்தி நான்கு வருட தொழில் வாழ்க்கையில் நான் பெற்ற ஒரு கௌரவமான சந்தர்ப்பமாக நினைக்கிறேன். இந்த காலத்தில் நாட்டின் நிர்வாக மாற்றமடைந்தாலும் என்னை அதே பதவியில் தக்க வைத்துக் கொண்டு அரசு தலைவர் செயற்பட்டமை மற்றும் ஒரு விசேட அம்சமாகும். என் மீது கொண்டிருந்த நம்பிக்கை குறித்து ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றி கூறுகிறேன். அதேபோன்று கொள்கையை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு ஜனாதிபதி மேற்கொண்ட முயற்சிகளையும் நான் பாராட்டுகிறேன். நாடு படிப்படியாக வழமைக்கு திரும்பும் போது, பொருளாதாரம் மீண்டெழும் போது, பிள்ளைகள் பாடசாலை செல்லும் போது, நாட்டிற்கு மீண்டும் சுற்றுலா பயணிகள் வரும்போது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை வார்த்தைகளினால் வர்ணிக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக கூறுகின்ற போது நாம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் வெற்றியடைந்துள்ளன. எனினும் எமது முன்னேற்றம் தொடர்பில் திருப்தி அடையும் நிலையில் அது இல்லை. நாம் இன்னும் பலமாக முன்னோக்கி செல்ல வேண்டும்.
තත්ත්වය දැන් ස්ථාවර වී තියෙනවා. නමුත් ඒ අපේ දියුණුව පිළිබඳ තෘප්තිමත් වීමට හේතුවක් නෙවෙයි. අප තවත් ශක්තියෙන් යුතුව ඉදිරියට යා යුතුව තිබෙනවා.
கடந்த ஐந்து வருடங்களையும் மஹிந்த சிறிவர்தன ஞாபகப்படுத்தினார்.
අප්‍රේල් අට වෙනිදා වැඩ බාර ගන්න
நான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி கடமையை பொறுப்பேற்ற நாளில் அல்ல, இரண்டு வருடங்களுக்கு முன்னரே நாடு வீழ்ச்சி அடையப் போகிறது என்பதனை அறிந்திருந்தேன். அதனை கூறுவதற்கு எவரும் இருக்கவில்லை. நான் தினமும் வீட்டிற்கு சென்று இந்த விடயங்களை எனது மனைவிக்கு கூறுவேன். மனைவியினால் எதனையும் செய்ய முடியாது. அவ்வாறான அதிக மனவேதனையில் இருந்தேன். குறிப்பாக மூன்று வருடங்கள் அல்ல, ஐந்து வருடங்கள் இந்த நெருக்கடியை நான் நான் துயரை எதிர்கொண்டேன். நான் செய்த தொழில்துறை வீழ்ச்சி அடைகின்ற போது, அதனை அறிந்திருக்கின்ற போது அது தொடர்பில் என்னால் எதனையும் செய்ய முடியாமல் இருந்தது. நான் அன்று கூறியதை எவரும் கவனத்திற்கொள்ளவில்லை. நிதி சபையும் கவனத்திற்கொள்ளவில்லை. அன்றிருந்த முன்னாள் ஆளுநர்களும் கவனத்திற்கொள்ளவில்லை. நான் இதனை கூறுவதற்கு அஞ்சுவதில்லை. அதனாலேயே அந்த நிலைமை ஏற்பட்டதாக நான் நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இதுவரை தொடர்ந்து இருக்கின்ற சிரேஷ்ட அதிகாரியாகவே நான் இருக்கிறேன். பொருளாதார நெருக்கடி அனுபவத்தை நன்கு உணர்ந்தேன். எனவே பொறுப்புடன் இலங்கைக்காக பணியாற்ற கிடைத்தமை எனக்கு கிடைத்த கௌரவமா.
ශ්‍රී ලංකාවට සේවය කිරීමට හැකියවීම මගේ ජීවිතයේ ලද විශිෂ්ටතම ගෞරවයක්.
நாட்டிற்காக தொடர்ந்தும் பணியாற்ற தயார் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
මම මේ තරුණ විශ්‍රාම ගත්තද රටේ අඛණ්ඩ දියුණුව සහ ජනතාවගේ අනාගත අභිලාෂයන් හැකියාව පිළිබඳව මාගේ විශ්වාසය හා සහනය කිසිදාක අනාගතයේ මගේ සහාය අවශ්‍ය වුණොත් ඒ ලබා දීමට මා නොපැකිලව කටයුතු කරන බව සඳහන් කරන්න කැමැතියි.
நான் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு என்னால் முடிந்த பணிகளை முன்னெடுப்பேன். எதிர்காலத்தில் எனது உதவி தேவை என்றால் அதனை வழங்குவதற்கு நான் தயங்க மாட்டேன்.
மஹிந்த சிறிவர்தனவின் சேவையை பாராட்டி ஜனாதிபதியினால் நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது.